கல்லூரி மாணவர்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. சனிக்கிழமை அவர் தேர்ந்தெடுத்ததை பாருங்க, சனிக்கிழமையை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. காரணம் என்னன்னா, தன் கட்சியில இருக்கிறவங்க முழுக்க முழுக்க இளைஞர்கள். அப்ப அந்த இளைஞர்கள் அங்க வரணும் அப்படின்னா அவங்களுக்கு விடுமுறை இருந்தாதான் வர முடியும். நிச்சயம் இவர் வேற கிழமைகள்ல வந்தா அந்த இளைஞர்கள் தங்கள் கல்லூரிக்கு லீவு போட்டு வந்துருவாங்க. அதனால அவங்க கல்வி பாதிக்கப்படும். இதெல்லாம் யோசிச்சு தான் திரு விஜய் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, சனிக்கிழமை தன்னோட சுற்றுப்பயணத்தை வச்சிருக்கிறாரு. ஆகையால தான் அங்க இளைஞர்களின் கூட்டம் அந்த அளவுக்கு இருந்திருக்கு. என்ன ஒரு 6-7 பேர் மயங்கி விழுந்துட்டதாகவும் தகவல். அந்த மயங்கி விழுந்தவங்கள உடனடியா முதலுதவி சிகிச்சை கொடுத்து அவங்கள மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் வரவேற்கத்தக்க விஷயங்கள் தாங்க. ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்துல இந்த அளவுக்கு ஏற்பாடுகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்து ஒரு கட்சி செயல்படுது அப்படின்னா அது திரு விஜய் அவர்கள் கட்சியை பாராட்டியே ஆகணும். ஏன்னா ஒரு புதிய கட்சி, அதுல இருக்கும் தொண்டர்கள் அனைவருமே புதிய நபர்கள் தான். அவங்களுக்கு அனுபவம் குறைவு. ஆனா அதுல இருக்கிற அனைத்து இளைஞர்களும் அந்த திருச்சியில நம்ம பார்க்கும்போது ஒரு பிரமிப்பா தான் இருந்தது. ஏன்னா அவரோட வாகனத்தை அப்படியே அவங்க முன்னாடி அந்த நிர்வாகிகள் ஓடிக்கிட்டே வழி நடத்தி கூட்டு போனாங்க. அவங்க இல்லைன்னா இன்னும் ரொம்ப ஸ்லோவா இருக்கும். அந்த வழி நடத்தி போன அந்த நிர்வாகிகளை நிச்சயம் பாராட்டியே ஆகணும். அதே மாதிரி திரு விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாரு, நான் ஒரு நாள் வந்துட்டு பேசிட்டு போனா அடுத்து ஒரு வாரத்துக்கு அது தமிழக அரசியல்ல ஒரு பரபரப்பா தான் இருக்கும்னு. அது உண்மைதான். இன்னைக்கு எந்த நியூஸ் சேனல் எதை வச்சாலும் விஜய் அவர்களை பற்றிய செய்தி தான் அதில் போய்கிட்டு இருக்கு. ஊடகங்கள், யூடியூப்பு அனைத்து இதுலையும் அவரை பற்றின செய்திகள் தான் நிறைஞ்சு போய் கிடக்குது. திரு இளையராஜா அவர்கள் நிகழ்ச்சியை பற்றி கூட யாரும் பேசலை. ஆனால் ஊடகங்கள்ல இருக்கு. அதை விட இவரோட இதான் இன்னைக்கு டாப்ல இருக்கு. அப்ப இந்த டாப்ல இருக்கிற இந்த திரு விஜய் அவர்களோட இந்த செயல் அனைவரையும் கவரும் விதமா இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இவர் ஒரு சினிமாங்கிறதால மட்டும்தான் இந்த கவர்ச்சி தமிழக மக்கள் விரும்புறாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
இல்லைன்னா இவர் அரசியல் கட்சி தொடங்கினதால மக்கள் ஒரு புதுமையை விரும்புறாங்க. ஆளும் தரப்பு எதிர் தரப்பு ரெண்டு பழைய கட்சிகளையும், பழைய ரெண்டு திராவிட கட்சிகளையும் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு புதுசா ஒரு கட்சியை விரும்புறாங்க அப்படின்னு எடுத்துக்கிடலாமா? அல்லது இவர் ஒரு சூப்பர் ஸ்டாருங்கிறதால தாங்க இவ்வளவு இது, மற்ற ஆள் வந்து அந்த அளவுக்கு ஜொலிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கிடலாமா? பார்த்தோம்னா இதுல எல்லாமே ஒரு முக்கிய பங்கு தாங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த கட்சி ஆண்டா எங்களுக்கு எல்லாமே நல்லா நடந்துருச்சுன்னு எல்லாமே சொல்ல முடியாது. இப்போ பொதுவா எல்லாருமே திமுக கழகத்துக்கு வாக்களிச்சோம். எதுக்காகன்னா அவங்க சொன்ன அந்த விஷயம், பேங்க்ல அடகு வச்ச அந்த ஏழைகளோட நகை ஒரு 3 பவுனு 4 பவுனுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா தள்ளுபடி செஞ்சிருவோம்னு சொன்னாங்க. அதை நம்பி தாங்க எல்லாரும் வாக்களிச்சாங்க. கண்டிப்பா எல்லாருக்கும் தள்ளுபடி ஆகும்னு நினைச்சு. ஆனா சொற்ப நபர்களுக்கு தான் தள்ளுபடி பண்ணாங்க. ஒவ்வொரு கூட்டுறவு பேங்க்லையும் போனா ஒரு 50 பேர் 100 பேர் லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. அதுல அவங்க யாருன்னு தெரியாது. ஆனா உண்மைக்கே வாக்களிச்சவனுக்கு அது ஆகலை. அப்படிங்கிறப்ப ரொம்ப வெறுப்புல இருக்கிறாங்க தமிழக மக்கள். அப்ப அந்த வெறுப்பை இப்ப இதுல காட்டுவாங்கல்ல, அப்ப அந்த வெறுப்பு அரசியலோட அந்த கூட்டம் தான் அந்த கூட்டம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. அதே நிலையில தான் திரு சீமான் அவர்களும் இருக்காரு. ஆனா அவரோட கொள்கைகள், கோட்பாடுகள் அது ஒரு தனி, அதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்க தான் செய்யறாங்க. அதுக்குன்னு வாக்கு சதவீதம் அதிகமாகிக்கிட்டே தான் போகுது. இந்த மக்களை நேசிக்கிறவங்க, இந்த மண்ணை நேசிக்கிறவங்க, இந்த பூமியை நேசிக்கிறவங்க எல்லாம் அந்த கூட்டு சீமான் அவர்களோட இருக்கிறாங்க. ஆனா திரு விஜய் அவர்களோட இருக்கிறவங்க எல்லாம் இளைஞர்கள், முழுக்க முழுக்க அந்த சினிமாவில இருந்து வந்த அந்த ரசிகர்கள்னே சொல்லலாம். அந்த சினிமா ரசிகர்கள் தான் திரு விஜய் அவர்களோட இருக்கக்கூடிய அந்த கூட்டம். அப்ப அவங்களுக்கு முறையான வழி நடத்தல்கள் அனைத்துமே இன்னைக்கு தேவைப்படுது. அதற்கு திரு விஜய் அவர்கள் தயார் பண்ணிக்கிடணும். இந்த மாதிரி மக்களை சந்திக்கும் இந்த நிகழ்வு நடக்கும்போது தான் திரு விஜய் அவர்கள் அவங்கள வந்து வழி நடத்துறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இப்ப நேற்று சொன்னார்ல, இது மேல ஏறாதீங்க ப்ரோ, இதுல ஏறாதீங்க, விழுந்துரும், சரிஞ்சிரும், அண்ணா இறங்கிருங்க அப்படின்னு சொன்னாரு பாத்தீங்களா? இப்படித்தான் இதே இது நேத்து காவல்துறை மட்டும் திரு விஜய் அவர்களை நீங்க வெளியே வந்து பேசலாம் அப்படின்னு ஒரு அனுமதி மட்டும் கொடுத்திருந்தா நேத்து நிச்சயம் விஜய் அவர்கள் அதையும் செஞ்சிருப்பாரு.
அது என்னன்னா, விஜய் அவர்கள் அந்த மரக்கடை பக்கத்துல போய் பேசும்போது மட்டும்தான் வெளியே வந்து பேசணும்னு காவல்துறை உத்தரவு. அதனாலதான் அவர் வெளியே வரவே இல்லை. அவ்வளவு தூரம் ஊர்ந்து வர்ற வாகனத்துல உள்ள உட்காந்துக்கிட்டே வந்தாரு. பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கும்போது கூட கண்ணாடி அந்த டோரு விண்டோவை க்ளோஸ் பண்ணிட்டாரு. ஆனா நேற்று அவர் மட்டும் மேலே வந்திருந்து கொஞ்சம் வழி விடுங்கன்னு சொல்லியிருந்தா நிச்சயமா வழி விட்டுருப்பாங்கங்க அந்த தொண்டர்கள். ஏன்னா எல்லா தொண்டர்களும் தன்னோட தலைவன் மேல அவ்வளவு பற்று பாசம் வச்சிருக்கக்கூடியவங்க தான். அது திராவிட கழகமா இருந்தாலும் சரி, திமுக கழகமா இருந்தாலும் சரி, அஇஅதிமுக இருந்தாலும் சரி, எந்த கட்சியா இருந்தாலும் சரி, அந்த தலைவன் சொன்னா நிச்சயம் அவங்க கேட்பாங்க. நேற்று அவர் அதை சொல்லியிருந்தார் அப்படின்னா அவங்க விலகி இருப்பாங்க. விலகி இருந்து அந்த வாகனம் வேகமா போயிருந்தா நிச்சயம் திருச்சியில அவ்வளவு பெரிய டிராபிக்கு வந்திருக்காது. அதுக்கு காரணம் காவல்துறையோட அளவுக்கு மீறின வழிமுறைகள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு போட்ட கட்டுப்பாடு. அந்த கட்டுப்பாடு மட்டும் இல்லைன்னா நேற்று கதை மாறி இருக்கும். அது எதுக்காக அவ்வளவு கட்டுப்பாடுகள் போட்டாங்கன்னு தெரியல. எல்லா கட்சிக்கும் உள்ளது தான் அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டு, எல்லா கட்சிக்கும் உள்ளது தான். ஆனா விஜய் அவர்களுக்கு இவ்வளவு கூட்டம் வரும்னு யாரும் எதிர்பார்க்கலையே, அந்த அளவுக்கு வந்திருக்கு. திரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர், மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூட அவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, கூடுற கூட்டமெல்லாம் ஓட்டாயிராது அப்படின்னாரு. அது சரிதான். இதுவரைக்கும் அப்படி நடந்துச்சு. கூடுற கூட்டமெல்லாம் யார் யாரு? டி ராஜேந்தர், ராமராஜன், பாக்கியராஜ், இப்படி பலர் வந்து அதுல ஒரு ஜொலிக்க முடியாம போயிட்டாங்க. அவங்களுக்கு நடந்த விஷயத்தை வச்சு இவருக்கு நம்ம அதை ஒப்பிட முடியாது. அது இங்க வந்த கூட்டம் 3ல 2 பங்கு வாக்களிச்சா கூட போதுங்க, திரு விஜய் அவர்கள் உச்சத்துக்கு போயிடுவாரு. அப்ப அப்படி கூட்டத்தை நம்ம இவர் வச்சு தன்னோட பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப திரு நயினார் நாகேந்திரன் சொன்ன மாதிரி இதை எடுத்துக்கிட முடியாது. அதே மாதிரி தான் அமைச்சர்கள் சொல்றாங்க, ஏங்க இந்த நடிகர் என்னங்க, எந்த நடிகர் வந்தாலும் கூட்டம் கூடும் அப்படின்லாம் சொன்னாங்க. அது கூட்டம் கூடுங்க, இவ்வளவு நேரம் நிக்க மாட்டாங்க. அந்த வர்ற நேரத்துக்கு மட்டும்தான் கூட்டம் கூடும். ஆனா 6 மணி நேரம் 8 மணி நேரம் நின்று அங்க பேசுறாங்க அப்படின்னா அதெல்லாம் சாத்தியமா? தன்னோட, அதாவது தங்களோட திருப்திக்காக வேணா பேசிக்கலாம். என் தலைவனை நான் திருப்திப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சு நான் சொல்லலாம். ஆனா உண்மையில நிச்சயமா இது அப்படி வந்த கூட்டம் இல்லை, இது தானா சேர்ந்த கூட்டம். எந்த ஒரு வாகனத்திலையும் உங்களை கூட்டிட்டு வரல, யாருக்கும் ரூபா கொடுக்கல, பிரியாணி கொடுக்கல, குவார்டர் கொடுக்கல. ஆனா அங்க வந்து நிக்கிறான் அத்தனை பேரும். அவனுக்கு துண்டு கொடுக்கலங்க, அவன் காசு போட்டு அந்த துண்டு வாங்கிட்டு வந்திருக்கான்.
அவன் அவ்வளவு காசு போட்டு வாங்கிட்டு வந்து அந்த துண்டை தூக்கி அவன் தலைவன் மேல எறிகிறான்ல, அது எப்படி? அந்த தலைவன் அந்த துண்டை தொட்டாலே போதும்னு அவன் சந்தோஷப்படுறான். அப்படி உள்ள கையை நீட்டுறான் ஒவ்வொரு தொண்டர்களும். அதுக்கு விஜய் அவர்கள் இப்படி பிடிக்கல, அந்த கையை இப்படி இப்படி தொட்டு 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 அனுப்பி விட்டுருந்தாரு. ஏன்னா அவ்வளவு கூட்டத்துல அவராலேயே அதை ரொம்ப கட்டுப்படுத்த முடியாது. என்ன ஆகும்னா, உயரமான இடத்துல உட்கார்ந்துருக்காரு, அந்த தொண்டன் கொஞ்சம் அந்த கையை இப்படி பிடிச்சா கூட, நகம் பட்டா கூட அது தவறான செய்தியா பரப்பிடுவாங்க. விஜய் கையவே பிடிச்சு பரண்டி வச்சுட்டாங்க அப்படின்னு அந்த தொண்டர்கள் மேல தேவையற்ற பழிகள் சுமத்தப்படும். எல்லா விஷயமும் அப்படித்தாங்க, ஒவ்வொரு விஷயமும். இப்ப தொண்டர்கள் பாருங்க, ஒரு கட்டுக்கோப்பு இல்லை, கூடி அடைச்சிட்டாங்க இப்படி சொல்றாங்கல்ல. இனி வருங்காலங்கள்ல இது மாதிரி நடக்காம இருக்கணும் அப்படின்னா அந்த தொண்டர்கள் தலைவர் என்ன சொல்றாரோ அதை பின்பற்றுனா நிச்சயமா தொண்டர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்க தான் செய்யும். ஏன்னா இந்த கூட்டம் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு போற கூட்டம் இல்லை. 2026ல அது வாக்கா மாறினாதான் இது நம்பிக்கையான கூட்டம்னு பேர் வாங்க முடியும். ஏன்னா ஒரு மாற்று அரசியல் வேணும்னு சொல்றாரு திரு விஜய் அவர்கள். மத்தியில ஆள்றதும் மக்கள் விரோத சக்தி தான், மாநிலத்தில் ஆள்றதும் மக்கள் விரோத சக்தி தான்னு பதிவு பண்றாரு. அப்ப நாங்க வந்தோம்னா இது செய்வோம் அது செய்வோம்னு சொல்ல மாட்டோம், நல்லதை மட்டும்தான் செய்வோம்னு சுருக்கமா முடிச்சாரு. அப்ப அப்படி சொல்லக்கூடிய அந்த தலைவனை சுமார் ஒரு 50 ஆண்டுகளுக்கு அப்புறம் இப்பதாங்க அதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குது. பெருந்தலைவர் காமராஜரோட அந்த சகாப்தம் முடிஞ்சு திராவிட திமுக கழகம் வந்துச்சு. இந்த திமுக கழகம் அதிமுக கழகம் இப்படியே மாறி மாறி கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் வந்ததுல ஜொலிச்சது திரு விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான். அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்கட்சி தலைவராயிட்டு அவரும் தன்னோட மாற்று அரசியலை கொடுக்க முடியல மக்களுக்கு. ஏன்னா அது அவரோட தவறு இல்லை, மக்களோட தவறுன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அந்த மக்கள் அன்னைக்கு அவருக்கு வாக்களிச்சிருந்தா ஒரு மாற்று அரசியலை பார்த்துருக்கலாம், பார்க்க முடியாம போயிடுச்சு. இப்ப அடுத்து 2 வாய்ப்பு இப்போ வந்திருக்கு தமிழகத்துக்கு. ஒன்று, மக்களுக்காக மக்களை கூட்டி கூட்டத்தை சேர்க்கக்கூடிய அந்த பவர் உள்ள திரு விஜய் அவர்கள் டிவிகே. இன்னொன்று நாம் தமிழர் கட்சி, அவருக்கும் அந்த மக்கள் கூட்டம் சேரதான் செய்யுது. ஏன்னா இந்த 2 பேருக்குமே தானா சேர்ற கூட்டங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி எம்ஜிஆருக்கு சேர்ந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமா காசு கொடுத்து தான் எந்த தலைவருக்குனாலும், அது எந்த ஒரு இவருக்கு அப்படி அதெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது, எல்லாம் ஒன்று தான். அந்த விஷயத்தை மாற்றி காட்டினது இந்த 2 பேர் தான்.
ஆனால் அந்த 2 பேருமே ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க. 2 பேருக்குமே கொள்கைகள் வேறு. சரி, யார் வந்தாலும் நமக்கு நல்லது தான் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. அது விஜயா இருந்தாலும் சரிதான், சீமானா இருந்தாலும் சரிதான். வரட்டும், ஒரு மாற்று அரசியல் தரட்டும். அதுதான் அந்த மக்களோட எண்ணமா இருக்கு, நோக்கமா இருக்கு. அப்ப அதுக்கான வாய்ப்பு ரொம்ப தூரத்துல இல்ல, ரொம்ப பக்கத்துல இருக்குதுங்க. 2026 நெருங்கிக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த 2026 தேர்தல் ரொம்ப கடுமையானதா இருக்கும். திரு விஜய் அவர்கள் சுற்றுப்பயணத்தை முடிச்சு அடுத்த கட்ட நடவடிக்கை கட்சிக்குள்ள நிறைய கிளைகள், பூத் ஏஜெண்டு, இப்படி நிறைய தேர்தல் வேலைகளும் அவங்களுக்கு நிறைய இருக்கும். ஆகையால விஜய் அவர்களோட தொண்டர்கள் நிறைய விஷயங்களை கொஞ்சம் அவங்க மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த விமர்சகர்கள் வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான இதெல்லாம் இதுதான். விஜய் அவர்கள் சொன்னா கேட்க மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி. இன்னும் ஒண்ணு, ஏன்னா விஜய் என்ன சொன்னாரு, மரத்துல ஏறக்கூடாதுன்னாரு. ஆனா மரத்துல ஏறி நிக்கிறான், கொப்பு உடஞ்சி விழுகிற மாதிரி. அப்ப அவங்க பார்க்கணுங்கிற ஆர்வத்துல நிக்கிறாங்க. இருந்தாலும் அதை செய்யக்கூடாதுல்ல. நீ அங்கிருந்து விழுந்துட்டேன்னா அது என்ன பேர் வரும்னா, விஜயை பார்க்க போய் விழுந்துட்டான், இதனாலதான் அவனுக்கு இதாயிருச்சு அப்படின்னு. ஏற்கனவே மாநாட்டுல ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு பையன் மேலே ஏறி அவங்க பவுன்சர்கள் தூக்கி போட்டு அதனாலே கொஞ்சம் பேர் டேமேஜ் ஆகுது. அப்ப இப்ப மரத்துல ஏறி நேத்தும் அது மாதிரி தான் உச்சி கிளையில போய் நிக்கிறான். அதான் இளங்கன்று பயமறியாதுன்னு சொல்லுவாங்கல்ல. விஜயோட கட்சியில இருக்கிற அனைவருமே இளம் கன்றுகள். இந்த மாதிரி இளைஞர் பட்டாளத்தை சம்பாதிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம சுவாமி விவேகானந்தர் சொன்னாரு, 100 இளைஞர்களை கொடுங்க, இந்த நாட்டை நான் வல்லரசாக்கி காட்டுறேன்னு. அந்த மாதிரி பெரும் இளைஞர் பட்டாளம் விஜயோட கையில இருக்கு. அப்துல் கலாம் அவர்களும் இளைஞர்கள் தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஒவ்வொரு கல்லூரிகளுக்கும் அவங்க போய் பேசி நல்ல ஒரு அறிவுபூர்வமான இளைஞர்களை உருவாக்குனா இந்தியா சீக்கிரம் வல்லரசாகும்னு நினைச்சாங்க. இப்ப அதே வாய்ப்பு விஜய் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை எப்படி அவர் பயன்படுத்த போறார் அப்படிங்கிறதாங்க இன்னைக்கு பெரிய கேள்விக்குறியா இருக்குது. இந்த முறையை அந்த இளைஞர் சக்தியை பயன்படுத்தி அவர் ஆட்சி கட்டில வந்து அமர்ந்து ஏழ்மையை போக்குவேன்னு சொல்லியிருக்காரு. இலவச கல்வி, இலவச மருத்துவம். ஆனா இலவசங்கிற வார்த்தை அவர் வாயிலிருந்து வரவே இல்லை கடைசி வரைக்கும். ரைட்டு, இலவசமே வேண்டாம், இதை ஒழிச்சு கட்டிடணும். இந்த இலவசத்தால நாடு கடனாக தான் போய்கிட்டு இருக்கு. இலவசம் எங்களுக்கு தேவையில்லை, உழைச்சி நல்லா முன்னேறிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு வட மாநிலத்து இளைஞர்கள்லாம் வந்து குமிஞ்சிருக்கான் நம்ம தமிழ்நாட்டில். அதுக்கு காரணம் இங்க வேலை வாய்ப்பு கொட்டி கிடக்குது. நல்ல அதுக்கான முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்ப அப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு நாடு தான் நம்ம தமிழ்நாடு. அப்ப அந்த இளைஞர் சக்தியை வச்சு இந்த நாடை முன்னேற்றுறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத திரு விஜய் அவர்கள் 2026 தேர்தலில் கிடைக்கும் வாக்கை வச்சு அவரோட அந்த அரசியல் பயணம் கணக்கு அடுத்து தொடருமா என்னங்கிறது பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். திரு கண்ணன் how are you பிரதர்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கேங்க. குட் நைட்டு, இரவு வணக்கம். அதே மாதிரி உங்கள் live ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இனி தொடர்ந்து நாங்கள் live போட்டுக்கிட்டே தான் இருப்போம். அரசியல் சம்பந்தமான கேள்விகள் என்னன்னாலும் கேட்கலாம். நாட்டு நடப்பு அரசியல் நம்ம வந்து அவங்க 1900 அப்படிலாம் போக முடியாதுங்க. இன்னைக்கு என்ன அரசியல், இன்னைக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேசணும். ஏன்னா ஜாதியால் உடஞ்சி கிடக்குது தமிழகம். அதை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னா ஒரு சில சக்திகள் அப்பைக்கப்ப உருவாகி வராங்க. திரு விஜய் மாதிரி, திரு சீமான் மாதிரி. இப்போ இவங்க வரும்போது அவன் என்ன ஜாதிங்கிற பிரிவினையை தவிர்த்து தோல்ல கை போட்டுக்கிறான். ஜாதி அந்த இடத்துல மறையுது. அப்ப அந்த மாதிரி ஒரு சமத்துவம் வேணும் அப்படின்னா நிச்சயம் இப்படி வரக்கூடியவங்களை நம்ம கொண்டாடணுங்க. அதுக்காக நம்ம இந்த live பேசுவோம். ஜாதியை ஒழிக்கணும், நல்ல ஒரு அரசியலை உருவாக்கணும், வளர்க்கணும். ஒரு நல்ல அரசியல் வளர்ந்துச்சுன்னா தான் மக்களுக்கு ஊழலற்ற ஒரு நிர்வாகம் கிடைக்கும். ஊழல் ஒழிஞ்சதுன்னா எல்லாமே நல்லா இருங்க. இப்போ பாருங்க, ஜிஎஸ்டியில் ஏதோ 10% குறைச்சிட்டாங்கன்னு அவ்வளவு சந்தோஷப்பட்டு நிறைய செய்திகள் வருது. ஏங்க, எங்களுக்கு போட்ட வரியே நான் வேண்டாங்கிறோம், அந்த போட்ட வரியில கொஞ்சம் குறைச்சதுல ஒரு சந்தோஷமாங்க. நம்ம பாட்டன் வீரபாண்டிய கட்டபொம்மன் வெள்ளையை நான் வரி கட்ட மாட்டேன்னு சொல்லி தானங்க அடிச்சு விரட்டினான். ஆனால் இன்னைக்கு வந்து மக்கள்கிட்ட வரியை போட்டு தான் அரசாங்கங்களே நடந்துக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு அந்த வெள்ளைக்காரன் கேட்ட வரிக்கு நீ என்ன எங்கள் வீட்டில் வேலை பார்த்தியா, எங்கள் வீட்டில் மஞ்சள் அரைச்சி கொடுத்தியா, அம்மியை வரைச்சி கொடுத்தியான்னு கேட்டார். அதை பார்த்து கை தட்டினோம். இன்னைக்கு இவ்வளோ வரி போடுறாங்க, யாராவது கேட்குறமாங்க? சத்தமில்லாமல் கட்டிட்டு போய்கிட்டு இருக்கோம். அப்படி நம்மளை பழகிட்டாங்க. சரி, புதுமையான அரசியலை நோக்கி நம்மளோட பயணம் பண்ணுவோம். புது அரசியல்கள் வரும்போது இது போன்ற வரி போன்ற பிரச்சனைகள் தீரும். வரி பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா நல்ல தொழில் வளம் அடையணும், விவசாயம் பெருகணும், ஊழல் ஒழியணும். அப்படின்னா தாங்க அரசாங்கத்துக்கு முறையான வருவாய் கிடைக்கும். அப்படி கிடைச்சதுன்னா வரி எதுக்கு போட போகிறாங்க? சரிதானே? பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.